Thevar media நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம தேவர் மீடியாவில் நித்தம் ஒரு சமுதாய நிகழ்ச்சிகளை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி முக்குலத்தோர் புலிப்படையோட தலைவர் அண்ணன் சேது கருணாஸ் தேவர் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம்ண்ணா. நான் மொதல் வந்து நாங்கள் உங்களுக்கு ஒரு நன்றிகளை சொல்லிக்க விரும்புகிறோம் தேவர் மீடியா சார்பாக. அதாவது வந்து சட்டமன்றத்தில் தொடர்ச்சியாக மதுரை விமான நிலையத்துக்கு வந்து பசும்பொன் தேவர் பேர் தான் வைக்கணும் அப்படின்னு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீராவி கரிசல் குளம் அதில் வந்து கைதானவங்களை வந்து விடு விடுதலை செய்யணும் அப்படின்ற கோரிக்கையும் வச்சுருக்கீங்க. அதுக்கு மொதல் வந்து தேவர் மீடியா சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.
நம்ம இது மே மேலே நீலித நல்லூர் நம்ம ஐயாவோடைய காலேஜ், நம்ம சமுதாய அனைத்து சமுதாய மக்களும் படிக்கணும், ஒடுக்கப்பட்ட மக்கள் படிக்கணும்னு உருவாக்கப்பட்ட அந்த கல்லூரி இன்றைக்கி வந்து தனிநபர்களால் கபாலிகரம் பண்ணப்பட்டிருக்கு.
ம்
அதையும் கண்டித்து நான் சட்டமன்றத்தில் பேசியிருக்கேன்.
இப்போ வந்து மூன்று அம்ச கோரிக்கையை மை மையமாக வச்சு பிப்ரவரி இருபது வந்து மதுரையில் மிகப்பெரிய அளவில் பந்து நடத்துகிறதா தேவரின தலைவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து முடிவு பண்ணியிருக்கீங்க. இப்போ அந்த போராட்டத்தில் முக்குலத்தோர் புலிப்படையோட பங்கு என்னவாக இருக்கும், செயல்பாடு என்னவாக இருக்கும்?
இல்லை, முதன்முறையாக நம்ம டீநோட்டிஃபைடுக்காக சட்டமன்றத்தில் பேசி முதலமைச்சரை நான் போய் சந்தித்ததனுடைய முதல் நோக்கமே வந்து பாடத்திட்டத்தில் ஐயாவோட பேர் வந்து தேவர்னு மாற்றப்படணும், அதே மாதிரி அந்த பாடத்தை நீக்கப்பட்ட பாடம் மீண்டும் சேர்க்கப்படணும், பெயர் வந்து முத்துராமலிங்க தேவர்னு தான் இருக்கணும், அதே மாதிரி மதுரை விமான நிலையத்துக்கு ஐயாவோட பெயர் சூட்டப்படணும். இது ஐம்பது ஆண்டு கால கோரிக்கை. அதுக்கு அடுத்ததாக டீநோட்டிஃபைட் அந்த பழைய முன்னாடி இருந்த முறைப்படியே அதை வந்து மாற்றி அமைக்கணும், இடஒதுக்கீடு வழங்கணும். குறிப்பாக அதில் வந்து மாற்றி அமைக்கிறதுங்கிறது முக்கியம் இல்லை, அதை தாண்டி இடஒதுக்கீடுங்கிறது நமக்கு வந்து முக்கியமாக தேவை அப்படிங்கிறத வலியுறுத்தணும். அதே மாதிரி சிவகங்கை சீமையில் மருதுபாண்டியர்கள் வாழ்ந்த சுதந்திர தியாகிகளுக்கு ஒரு அவங்கள கௌரவப்படுத்தும் விதமாக அவங்களுடைய நினைவு ச அடுத்த தலைமுறைக்கு சேரணுங்கிற அடிப்படையில் அவங்களுக்கு சிலை வைக்கணும் அவங்க வாழ்ந்த மண்ணில் அப்படிங்கிற பொழுது முதலமைச்சர் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்குது, யார் ஒருத்தருக்கும் அரசு நில இடங்களில் சிலை வைக்கிறதுக்கு அனுமதி இல்லை மாதிரி சொன்னார். நீங்கள் வேணால் சொந்தமாக வேணால் இடம் வாங்குங்க, நான் வேணால் அனுமதி தர்றேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி அடுத்த நான் மனு கொடுத்த அடுத்த நாளே சட்டமன்றத்தில் பேசும்போது டி நோட்டிஃபைடுக்குன்னு ஒரு தனி குழு அமைச்சார். இப்போ நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசும்போது கூட நிதிநிலை அறிக்கையில் நான் மானியத்தில் இப்போ நிதிநிலை அறிக்கையில் நான் பேசும்பொழுது கூட அதை மீண்டும் வலியுறுத்தி அதில் நான் என்ன சொன்னேன்னா, சீர்மரபினருக்குன்னு நீங்கள் அமைக்கிற அந்த குழுவில் அந்த சம்பந்தமாக இத்தனை ஆண்டு காலங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க நிறைய பேர். அதில் ஒரு சிறந்த ஒரு கல்வியாளரை நீங்கள் தேர்ந்தெடுத்து அது சம்மந்தப்பட்ட ஒரு தெளிவான அறிவு இருக்கிறவரை நீங்கள் அந்த குழுவில் ஒருத்தராக நியமனம் பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வச்சேன். அதையும் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அதே மாதிரி அறுபத்தி ஏழில் ஐயா மூக்கையா தேவர் அவர்கள் வந்து நம்ம சமுதாய மக்கள் மட்டுமில்லை, பிற்படுத்த அனைத்தும் சமுதாய மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக கல்வியறிவு மட்டும்தான் ஒரு தலை சிறந்த ஒரு எதிர்காலத்தை உருவாக்கும், ஒரு சந்ததியை உருவாக்குங்கிற அடிப்படையில் அறுபத்தி ஏழில் அண்ணாதுரைக்கு ஃபார்வர்ட் பிளாக் வந்து ஒரு கூட்டணி நடந்துச்சு. அதில் முதன்முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றுச்சு தமிழ்நாட்டில். அதுக்கு ஃபார்வர்ட் பிளாக் வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணம். அது இன்றைக்கி இருக்கிற மூத்தவர்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் மூக்கையத்தேவர் அண்ணாதுரை அவர்களிடத்தில் வச்ச கோரிக்கை வந்து என்னுடைய சமுதாய மக்கள் மட்டுமல்ல, அனைத்து சமுதாய மக்கள், குறிப்பாக தென் மாவட்டங்களில் அனைத்து சமுதாயத்தை எல்லா சமுதாயத்தையும் சார்ந்தவர்கள் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்காங்க. அதனால் கல்வி ஒன்று தான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இருக்கும். அதுதான் எதிர்காலத்தில் அவங்கள பொருளாதார ரீதியாகவும் அடுத்த அந்த தலைமுறைகளையே மாற்றக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கும். அதனால் நீங்கள் எங்களுக்கு கல்வி நிறுவனங்கள் அமைக்கிறதுக்கு வா அனுமதி கொடுக்கணும்னு கேட்டார். அந்த நிலையில் அறுபத்தி எட்டில் உருவாக்கப்பட்டது தான் நம்ம ச மேலே நீலித நல்லூரில் இருக்கக்கூடிய சங்கரன்கோயில் வட்டத்தில் இருக்கக்கூடிய ஐயாவுடைய முத்துராமலிங்கத்தேவருடைய கல்லூரி, கமுதியில் இருக்கக்கூடிய முத்துராமலிங்கத்தேவருடைய கல்லூரி, உசிலம்பட்டியில் இருக்கக்கூடிய முத்துராமலிங்கத்தேவருடைய கல்லூரி. இந்த இரண்டு கல்லூரிகள்லையும் உசிலம்பட்டியை பொறுத்த வரைக்கும் அது ஓரளவு சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. கமுதியில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் முழுக்க முழுக்க ஒரு பொதுமக்கள் அனைத்து மக்களும் சேர்ந்து ஒரு சமுதாய தேவர் எஜுகேஷனல் சொசைட்டின்னு ஆரம்பிக்கப்பட்ட அதில் பொன்னையன்னு ஒருத்தர் இருந்த வரைக்கும் அது சரியாக இருந்தது. அவருடைய மனைவி ரமாதேவின்னு கேரளாவிலிருந்து இங்கிலீஷ் லிட்ரேச்சர் இங்கிலீஷ் ப்ரொஃபஸராக வந்தவங்களுக்கு பிறகு இன்றைக்கி முழுக்க முழுக்க அந்த தேவர் அறக்கட்டளையில் எல்லாமே மலையாளிங்க தான் இருக்காங்க, எல்லாம் நாயர் தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த இடம் வந்து பல மக்கள் கொடுத்தது, பல கிராமத்து மக்கள் கொடுத்துருக்காங்க. அந்த கல்லூரிக்கு பல கிராமத்திலேருந்து டொனேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதையும் நான் எதிர்த்து அதை வந்து மீண்டும் வந்து ஒரு பொதுமக்களுக்கு நான் உடமையாக அது மாற்றப்படணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கத்துடைய கவனத்துக்கு எடுத்துகிட்டு போனேன். அதுக்கும் கல்வித்துறை அமைச்சர் அன்பழகன் வந்து அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்காரு. உடனடியாக அதோட ரிஜிஸ்டர் பதிவுத்துறையில் இது மாதிரி இருக்குது, அதனால் தேர்தல் நடத்தப்படணும், அந்த தேர்வில் வந்து எல்லாரும் விண்ணப்பங்கள் கொடுக்கணும், அதில் எல்லா தரப்பட்டவங்களும் அதில் வந்து உறுப்பினராக சேர்றதுக்கான முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் அது சரியாக நடக்குதா அப்படிங்கிறதையும் நான் வந்து மனுவாக வந்து அது சம்மந்தப்பட்ட பதிவுத்துறை அமைச்சர் வீரமணிக்கிட்டேயோ நான் கொடுத்துருக்கேன். அதனால் இது மட்டும் கிடையாது, இன்றைக்கி சிறையில் உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய நளினி முருகனுடைய விடுதலைக்காகவும் நான் பேசினேன். அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி நீராவி கருங்குளத்துலேயும் அவங்களுக்காகவும் கரிசல் குளத்தை அவங்களுக்காகவும் பேசினோம். அதையும் தாண்டி ரொம்ப நாளாகவே இந்த நூற்றாண்டு விழாவில் நம்ம ரொம்ப நாளாகவே நானும் அன்சாரியும் அதுக்காக நாங்கள் பேசியிருக்கோம். அப்புறம் இலங்கையில் நடந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய அந்த மரணத்துக்கு ஒரு விசாரணை குழு அமைக்கணும்னு சொல்லி ஐநா சபை ரெண்டாயிரத்தி பதினேழில் போட்ட அந்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்தலை இலங்கை அரசு. அதனால் நீங்கள் வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் போட்டு அந்த நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகளுடைய அந்த மரணத்தை தடுக்கும் விதத்தில் அவங்களுக்கான உரிமைகள் மீட்கப்படும் விதத்தில் இந்திய அரசாங்கம் ஒரு தீர்மானம் போடணும்னு தமிழ்நாடு சட்டமன்றம் ஒரு தீர்மானம் போட்டு வலியுறுத்தணும்னு கூட நம்ம பேசி.
அதனால் என்னை பொறுத்தவரை, முக்குலத்தோர் புலிப்படையை பொறுத்தவரை ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயத்திற்கான ஒரு அறிவு சார்ந்த அரசியலை கையில் எடுக்கணும் அப்படிங்கிறதான் நோக்கம். இதில் வந்து சமுதாய தலைவர்களாக இருக்கிறதுனால மட்டும் எந்த பலனுமே கிடைக்க போகிறதில்ல. இன்னும் சொல்லப்போனால் ஒரு மிகப்பெரிய வெக்கக்கேடு, மூக்கையா தேவருக்கு பிறகாக தமிழ்நாட்டிலிருந்து நம் சமூகம் சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு செல்றதுக்கு, தேர்தலில் போட்டியிடுறதுக்கு, இல்லை ஏதோ ஒரு கட்சியில் அந்த வாய்ப்பை பெறதுக்கு கூட யாருக்குமே தகுதி இல்லைங்கிறத விட ஒரு கேவலம் வேறு எதுவுமே கிடையாது. இந்த பாராளுமன்ற தேர்தலை கடந்து அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக முக்குலத்தோர் புலிப்படை சார்பாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அந்த டெல்லிக்கு செல்வார். அதை மட்டும் நான் உறுதியாக சொல்கிறேன்.
இப்போ வந்து இந்த தேவர் பேரை வைக்கிறதுக்கு சுப்பிரமணிய சுவாமி தொடர்ந்து பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இருந்து முப்பத்தி ஏழு எம்பிகள் இருந்துமே அதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை கூட நடத்துறது இல்லை. அதை பற்றி
நீங்கள் முப்பத்தி நாலு எம்பி வந்து யார் யாரோ இருக்கிறாங்க, அவங்க குரல் கொடுக்கலன்னு நீங்கள் வருத்தப்படுறீங்க. சட்டமன்றத்தில் ஒம்பது மந்திரிங்க இருக்காங்க. O P S, Dindigul Srinivasan, Kamaraj, O S Mani, Vijayabaskar, R B Udhayakumar, Sellur Raju, Manikandan, Bhaskar அம்பலம்னு சொல்லி ஒம்பது மந்திரிகள் இருக்காங்க. அவங்க குரல் கொடுக்கலாம்ல. ஸோ இன்றைக்கி வந்து படையாச்சி ராமசாமி படையாச்சினுடைய படத்தை சட்டமன்ற வளாகத்துக்குள்ளே நிறுவனம்னு சொல்லி அந்த சமூகத்தை சார்ந்த சட்ட அமைச்சர் உட்பட எல்லாருமே அதுக்கு குரல் கொடுக்குறாங்க, அதுக்கான வடிவமைப்பை உருவாக்குறாங்க. ஸோ ஒரு சமுதாய உணர்வுங்கிறது நீங்கள் மந்திரியாக இருந்தாலும் கூட எல்லாருக்கும் பொதுவானவர்களாக நீங்கள் அந்த அமைச்சர் பதவியை நீங்கள் உறுதியேற்று ஏற்றுக்கிட்டாலும் கூட தனிப்பட்ட முறையில் ஒரு இன உணர்வு இருக்கணும். ஏன்னா அந்த அடிப்படையில் தான் நீங்கள் வாக்குகள் வாங்குறீங்க. ஒரு சமூகம், உங்கள் சமூகம் அதிகமாக இருக்கிற இடத்துல தான் உங்களுக்கு சீட்டு கொடுக்குறாங்க. முப்பத்தி மூணு அமைச்சர் இருக்கிற இடத்துல ஒம்பது அமைச்சர் யார் இருக்காங்க? முக்குலத்தோர் தான் இருக்காங்க. வேறு எந்த சமுதாயத்தில் அத்தனை அமைச்சர் இருக்காங்க? ஏன் கொடுக்குறாங்க? ஒம்பது அமைச்சர் எதுக்காக கொடுத்தாங்க? அது கொடுக்குறதுக்கு யார் காரணம்? சின்னம்மா ஒரு காரணம் தானே. ஸோ சின்னம்மா இல்லைன்னா ஒம்பது பேருக்கு உங்களுக்கு மந்திரி கொடுத்துருப்பாங்களா? அதையும் கடந்து நீங்கள் உங்களுடைய அந்த அமைச்சர் பதவியை உங்களுடைய சுயநலத்தை தவிர, அதாவது உங்களுடைய தேர்தல் களத்தை தவிர, அந்த தேர்தலில் அவர்களை வாக்கு வங்கிகளாக மாற்றக்கூடியதை தவிர வேற எந்த விதத்தில் நீங்கள் இந்த சமுதாயத்துக்காக குரல் கொடுத்துருக்குறீங்கன்னு பார்த்தா கேள்விக்குறியாக தான் இருக்கும். இதை சொன்னால் என் மேலே கோபம் தான் வரும். உங்களுக்கு தெரியும், சட்டமன்றத்தில் ஓபிஎஸ் சொன்னார்ல, கருணாசா ஒரு புலி கூண்டுக்குள்ள அடைச்சி கூட புளியவே வைக்கணும் அப்படிங்கிறார். அதான் நான் கேட்டேன், அவர் இபிஎஸ் வெறும் ஜெயிலில் தான் அடைச்சார், நீங்கள் கூண்டுக்குள்ளே அடைச்சி புளியே வேற கூட வைக்கணுங்கிறீங்களே, அந்தளவுக்கு என்ன என் மேலே உங்களுக்கு கோபம் அப்படின்னு நம்ம கேட்குறோம். அடுத்து அதுக்கு அவர் பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. அந்த விவாதத்தில் அவர் கலந்துக்கல, அவருக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. திடீர்னு எந்திரிச்சு இதை சொல்கிறார். கேட்டால் கோபம்னு சொல்கிறார். என்ன கோபம்? அவர் கூப்பிடும்போது நம்ம போகலன்னு கோபம்.
அதனால் சுப்பிரமணிய சாமி தொடர்ந்து இதுக்காக பாராளுமன்றத்தில் தெய்வ திருமகனுடைய சிலையை வைக்கிறதுக்கு அவர் தான் வற்புறுத்தி கோரிக்கை வச்சு அதை செயல்படுத்தினார். அதே மாதிரி இதுவும் இன்னும் சொல்லப்போனால் நான் ரொம்ப வருடங்களாக என்னுடைய ஐயாவுடைய சிலையில், என் பூஜை ரூமில் இருக்கிற சிலையில் அவருடைய அந்த கோரிக்கை, சுப்பிரமணிய சாமி எனக்கு கொடுத்த அந்த அவர் கொடுத்த அந்த கோரிக்கையை அங்கேருந்து தமிழ்நாட்டில் டெல்லியிலேருந்து வந்த அந்த அதை ஜெராக்ஸ் என்கிட்ட கொடுத்தார். அப்போ வந்து பிரபு யாரோ ஒருத்தர் அமைச்சராக இருந்தார், விமான அமைச்சராக இருந்தார். அப்போ அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எங்களுக்கு எந்த பெயரையும் வைக்கிறதில்ல, யார் ஒரு தலைவருடைய பெயரை வைக்கிறதில்ல, எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லைன்னு தான் அவங்க அனுப்பிச்சிருந்தாங்க. ஆனால் அன்னைக்கு ஒரு உண்மையான வரலாறு நிறைய பேருக்கு தெரியாது, உண்மையை சொன்னால் கசக்கும். ஆனால் அன்றைக்கு தற்காலிக முதலமைச்சர் அம்மா சிறையில் இருக்கும்போது தற்காலிக முதலமைச்சர் அந்த ஓபிஎஸ் தான் அந்த மனு டெல்லியிலிருந்து வந்ததை எங்களுக்கு யாருடைய பேரை வைக்கிற எந்த விதமான இதுவும் இல்லை, எங்களுக்கு இது அந்த மாதிரியான சூழல் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மனுவை திருப்ப அனுப்பிச்சிட்டார். இது எவ்வளோ பெரிய துரோகம்! மனச்சாட்சி இருந்தால் உண்மை, இது வந்து உண்மை. ஏன்னா இது என்கிட்ட சுப்பிரமணிய சாமியே சொன்னார், என்கிட்ட கையில் ரெக்கார்டு இருந்துச்சு, அவர் கொடுத்தார் என்கிட்ட. அந்த அம்மா சந்திரலேகா வந்து என்கிட்ட அதை அவங்க ஆஃபீஸில் போய் நான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ தொடர்ந்து நானே நான் இந்த அமைச்சர் பதவிக்கு, இந்த எம்எல்ஏ பதவிக்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியிலிருந்தே நான் தொடர்ந்து அதை வலியுறுத்திக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னை பொறுத்தவரை பசும்பொன் தேவர் அவர்களை நான் வெறும் தலைவனாக பார்க்கவில்லை. அவர் ஒரு ஆன்மீக சிந்தனையாளர், ஒரு சித்தர், ஒரு சித்தர் வழிபாடுக்கு சொந்தக்காரர். என்ன ஒரு கடவுள்கிட்ட நீங்கள் என்னென்னலாம் நினச்சி வேண்டுறீங்களோ அத்தனையே நீங்கள் இவர்கிட்ட நம்பி முழு மனசாக நம்பி வேண்டினால் முருகனைப் போல் உங்களுக்கு உடனடியாக அருள் கொடுக்கக்கூடியவர். அவரை பெயரை சொல்லி அவரை பற்றி பேசி, பெயரை சொல்லி என்பதை விட அவரை பற்றி பேசி அவர் வாழ்ந்த வாழ்க்கையினுடைய தியாகங்களை நான் பேசித்தான் எனக்கு ஜாதி அடையாளமே கிடச்சிது. அதை வச்சு தான் நான் வந்து அமைப்பு ஆரம்பித்தேன். அதை வச்சு தான் நான் இன்றைக்கி சட்டமன்றத்துக்குள்ளே போகிறேன். இந்த இப்போ நான் உட்காந்துருக்கிற இந்த இடமே முக்குலத்தோர் புலிப்படைக்காக நான் போட்ட அலுவலகம். இன்றைக்கி அந்த அலுவலகத்தில் நான் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த நிலையில் ஆனால் எத்தனாயிரம் கோடி வச்சுருந்தாலும் கிடைக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசு, ஒரு சட்டமன்ற உறுப்பினருங்கிற பரிசு, ஒரு மக்கள் பிரதிநிதிங்கிற ஒரு பரிசு, அதை வந்து எனக்கு தேவர் திருமகன் தான் கொடுத்தார். அதனால தான் நான் தொடர்ந்து மூன்று நாட்களாக இந்த நிதிநிலை அறிக்கையில் தொடர்ந்து வலியுறுத்தி முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சு, சட்ட கல்வித்துறை அமைச்சர்கிட்ட பேசி, அதில் இருக்கிற வரலாறுகள் சில பொய்யான வரலாறுகள் இருக்குது, அதெல்லாம் மாற்றப்படணுங்கிறத எடுத்து சொல்லி தேவருடைய பெயர் மீண்டும் தேவர் முத்துராமலிங்க தேவர்னு வரணும்னு நான் வந்து கடுமையாக போராடினேன். அதுக்கு வந்து எனக்கு வெற்றி கிடைச்சிது. என்னை பொறுத்தவரை இந்த சமுதாயத்துக்கு கருணாஸ் வந்து இந்த இடைப்பட்ட காலங்களில் என்ன செஞ்சார் அப்படின்னு கேட்டால், பூலித்தேவனுக்கு அரசு விழா அறிவிக்கிறதுக்கு அம்மாட்ட மனு கொடுத்து போரா போராடலை. அம்மா கொடுத்தோடனே அதுக்கு ஒத்துக்கிட்டு உடனே அறிவித்தாங்க. என்னை கலந்துக்க சொன்னாங்க. நான் முதல் வருஷம் போய் கலந்துக்கிட்டேன். இதே கடம்பூர் ராஜு, அந்த சங்கரன்கோயிலுடைய அமைச்சர் ராஜேஷ் ராஜேஸ்வரியா ராஜலட்சுமி அவங்க எல்லாம் கலெக்டர் கருணாகரன் தலைமையில் அம்மா அடுத்த ரெண்டே நாளில் அதை வந்து என்னுடைய கோரிக்கையை ஏற்றுக்கிட்டாங்க. அதே மாதிரி இந்த தேவருங்கிறதையும் இன்றைக்கி ஏற்றிருக்காங்க. மருதுபாண்டியருடைய சிலை வைக்கிறதுக்கு ஏற்றிருக்காங்க. டீநோட்டிஃபைடுக்கு குழு அமைச்சிருக்கிறாங்க. இப்படி நம் சமுதாயம் சார்ந்த கோரிக்கைகளை வந்து ஓரளவு நான் வந்து சட்டமன்றத்தில் தொடர்ந்து பேசிகிட்ருக்கேன். அதையும் கடந்து இத்தனை ஆண்டு கால சட்டமன்ற வரலாற்றில் ஒவ்வொரு முறையும் தெய்வ திருமகனுடைய பெயரை சொல்லி அந்த சட்டமன்றத்தில் வினா கேள்வி எழுப்பினாலும் சரி, விவாதங்களில் கலந்து கொண்டாலும் சரி, இல்லை என் தொகுதி சார்ந்த கோரிக்கைகளை பேசினாலும் சரி, தேசிய வாழ்வே தெய்வீக வாழ்வு என்று வாழ்ந்து இன்றும் பல்லாயிரம் கோடி மக்களுடைய இதயங்களில் தீபமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய என் தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வணங்கி என்றுதான் என்னுடைய உரையை நான் வந்து தொடங்கியிருக்கிறேன். அது சட்டமன்றத்தில் சாட்சியாக இருக்குது. ஆக இது எதுக்காக சொல்கிறேன்னா, தேவரை ஒரு சமுதாய தலைவராக மட்டும் பார்க்காதீங்க. அவர் ஒரு தேசிய தலைவர். அவருடைய கொள்கைகளும் சிந்தனைகளும் இந்த உலகத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடியவருடைய சிந்தனைகளில் அவருடைய சிந்தனை ஒன்றாக இருக்கக்கூடிய தகுதிமிக்க ஒரு தலைவர். மறைந்து இத்தனை ஆண்டு காலங்களாயும் மக்களால் மறக்க முடியாத ஒரு த மகத்தான ஒரு தலைவர். அது மட்டுமல்லாது இந்த அத்தனை தெய்வ சக்திகளும் பொருந்திய ஒரு சித்தர். அதனால் நான் எப்போதுமே அவரை சித்தராக தான் நான் கும்பிட்றது, என் கார்லேருந்து வச்சுக்கிறது எல்லாமே வந்து ஏதோ என்னுடைய அடையாளத்தை காட்டுறதுங்கிறதுக்காக கிடையாது. அது அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு தெய்வ சக்தி. அதை நீங்கள் நினச்சி அவருக்கு உண்மையாக இருந்து அவரை வழிபட்டாலே உங்கள் வாழ்க்கையில் எல்லா சுபிட்சங்களும் நடக்குங்கிறது நான் உணர்ந்த நம்பிக்கை. நான் இன்றைக்கி வாழ்ந்துகிட்ருக்கேன் ஒரு பத்து வருடங்களாக. அந்த நம்பிக்கையின் பேரில் சொல்கிறேன், முடிந்த வரைக்கும் இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த கள்ளராக இருந்தாலும் மறவராக இருந்தாலும் அகமுடையாராக இருந்தாலும் அத்தனை பேருடைய இல்லங்களில் முத்துராமலிங்கத்தினுடைய பூஜை அறையில் அவருடைய படத்தை வச்சு நீங்கள் வணங்குனீங்கன்னால் உங்களுடைய வேண்டுதல்கள் என்ன வேண்டுதல்களாக இருந்தாலும் அது நிறைவேறும். எனக்கு வந்து அரசியலை விட அவரிடத்தில் எனக்கு ரொம்ப என்ன அவருக்கு ஒரு ப ஒரு பக்தியால் தான் நான் ரொம்ப கவரப்பட்டிருக்கிறேன். இதை நான் உணர்ந்ததை, நான் அடைஞ்ச சந்தோஷங்களை, நான் எனக்கு அவர் நிறைவேற்றிய எனக்கு அவர் நிறைவேற்றிய விஷயங்களை நீங்களும் அடையணும், மற்றவங்களும் அடையணும். கடவுளை கும்பிட்றவனுக்கு எந்த ஜாதி மதம் தேவையில்லை. ஸோ யார் வேணால், என்னுடைய மனைவி வந்து ஒரு கிறிஸ்துவர். ஆனால் ஆரம்பத்தில் இந்த சாதி அமைப்புன்னு நான் போகிறேன், சமுதாயம்னு போகிறேன்னு சொல்லி என்னை வந்து கோவப்பட்டவங்க தான். ஆனால் இன்றைக்கு அவங்க என்னுடைய காரில் அவருடைய படமோ இல்லை அந்த கொடியோ இல்லைன்னால் உடனே வந்து நீ ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு அரசியலமைப்பு க கட்சி ஆரம்பிக்கணும்னு நான் முடிவெடுக்கும்போது கூட தேவர் படம் இல்லாத ஒரு கொடியே எனக்கு தேவையில்லைன்னு என் மனைவி சொல்கிறான்னா, ஒரு ஜீசஸை இறைவனாக ஏற்றுக்கொண்ட ஒரு கிறிஸ்துவ மதத்தை தாழ் த தழுவக்கூடிய ஒருத்தி இன்றைக்கு அவரால் கவரப்பட்டு உணரப்பட்டிருக்கிறாள்னா இதை விட அவருடைய மகிமையை, இதை விட அவருடைய சக்தியை சொல்கிறதுக்கு வேறு வார்த்தைகளே இல்லை. ஆமாம்,
நன்றிண்ணே. இந்த இருபது பிப்ரவரி இருபது போராட்டத்துக்கு உங்கள் ஆதரவு கொடுத்ததுக்கு மீண்டும் Thevar Media சார்பாக எங்களோட நன்றிகளை சொல்லியிருக்கேன்.
ஏற்கனவே ஏற்கனவே வந்து இது மாதிரி நம்ம திருமுருகன் திருமு திருமாறனும் முருகன்ஜியும் இது மாதிரி நாங்கள் வந்து ஐயா பசுமண்ணுக்கு போகிறோம், ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடத்த போகிறோம், என்ன விஷயம்னு கேட்டால் இது மாதிரி ஒரு ரெண்டு கோரிக்கையை முன்னிறுத்தி பண்ண போகிறோன்னாரு. நல்ல விஷயம் தானே, பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஐயா சந்தானம் மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சந்தானத்தினுடைய படத்திறப்பு விழாவுக்கு கி வீரமணி, நான், தங்கம் தமிழ்ச்செல்வன் எல்லாம் கலந்துக்கிட்டோம். அந்த மேடையிலையும் திருமாறனும் முருகனும் வந்தாங்க, முருகன்ஜியும் வந்தாங்க. அப்போவுமே திருமாறன் வந்து சார் அதை வந்து பேசுங்க, நம்ம ஆர்ப்பாட்டத்தை பற்றி சொல்லுங்கள் சார்னாரு. நான் அந்த மேடையிலேயே வந்து அதை அறிவித்தேன். அதுக்கு என்னுடைய ஆதரவையும் நான் அறிவித்தேன். நேற்று கூட பேசுனாங்க, இன்றைக்கி சாயந்தரம் மதுரையில் வந்து ப்ரெஸ் மீட் இருக்குது, நீங்கள் கலந்துக்கணும்னு சொன்னாங்க. நானும் என்னுடைய பொதுச் செயலாளரும் தஞ்சையில் வந்து ஒரு திருமண நிகழ்ச்சி, ஏற்கனவே நாங்கள் ஒத்துக்கிட்ட நிகழ்ச்சி, ரெண்டு நிகழ்ச்சி, அதுக்காக நாங்கள் கிளம்பி போகிறோம். போயிட்டு அப்படியே நாளைக்கு வந்து அந்த மேலித மேலே நீலித நல்லூரில் அந்த ஆர்ப்பாட்டம் ஐயாத்துரை பாண்டியன் அவர்கள் அழைச்சிருக்காங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு போனால் அடுத்து என்னுடைய அமைப்பில் ஆசிலாபுரத்தில் என்னுடைய அமைப்பை சார்ந்த ஒரு பையனுடைய திருமணத்துக்கு போகணும். போயிட்டு நான் ஞாயிற்றுக்கிழமை மதுரைக்கு வருவேன், முடிஞ்சால் நான் உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். நான் அன்னைக்கே இந்த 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 திட்டத்தை அவங்க உருவாக்கிய முதல் நாளே, திருமாறன் என்கிட்ட பேசின அந்த முதல் நாள், முருகன்ஜி என்கிட்ட பேசின முதல் நாளே என்னுடைய முழு ஆதரவையும் நான் தெரிவிச்சிட்டேன். அதையும் கடந்து அந்த ஆர்ப்பாட்டத்தை, அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கத்தை, இந்த சமூகத்தினுடைய எதிர்பார்ப்பை, இந்த ஐம்பது ஆண்டு கால கோரிக்கையை சட்டமன்றத்திலேயே நான் வலியுறுத்தி பேசியிருக்கேன். இது மாதிரி வர்ற இருபத்தா இருபதாம் தேதி சமுதாய அமைப்புகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து மதுரையில் ஒரு மிகப்பெரிய பந்து நடத்த போகிறாங்க. ஆகவே அரசாங்கம் இதை வந்து உதாசீனப்படுத்தாமல் உடனடியாக அதில் கவனம் செலுத்தி அவருடைய கோரிக்கையில் நியாயம் இருக்கும் நியாயமான கோரிக்கையை அதை உடனடியாக நடைமுறைப்படுத்துவதற்கு மத்திய அரசுக்கு நீங்கள் அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு நான் சட்டமன்றத்திலையும் பேசியிருக்கேன். அதனால் இப்போ அந்த பொறுத்த வரைக்கும் அது நம்முடைய தேவை, அது நம்மளுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அதை அடையணுங்கிற பட்சத்தில் இதில் சமுதாய தலைவர்கள் அழைச்சித்தான் நம்ம வரணுங்கிறதெல்லாம் கிடையாது. யார் யாரையும் கூப்பிடணுங்கிறதெல்லாம் இங்கே நிர்பந்தமே கிடையாது. என்னை பொறுத்தவரை சமுதாய ரீதியான கோரிக்கைகள் யார் ஒருவர் கையில் எடுத்தாலும் அதுக்கு முக்குலத்தோர் புலிப்படை என்றைக்குமே உறுதியாக உறுதுணையாக இருக்கும். அதனால் வரக்கூடிய பின்விளைவுகள் அது எதுவாக இருந்தாலும் இந்த முக்குலத்தோர் புலிப்படை சந்திக்கும். அந்த அடிப்படையில் நின் என்னுடைய வேண்டுகோள், எப்படி தேவர் ஜெயந்தி மருதுபாண்டியர் விழாக்களுக்கு தஞ்சையில் வந்து நம்ம ராஜராஜ சோழனுடைய தசை விழாவுக்கு எப்படி யார் ஒருவர் அழைக்காமல் தான் உணர்வோடு உள் உணர்வோடு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு ஊர்கள்லேயும் கிராமங்கள்லேருந்து இளைஞர்கள் எப்படி கிளம்பி ஒரு எழுச்சியோட உணர்வோடு எப்படி நீங்கள் வர்றீங்களோ அதை விட உணர்வோடு, அதை விட எழுச்சியோடு, அதை விட வீரத்தோடு, அதை விட விவேகத்தோடு ஒவ்வொரு கிராமம் கிராமமாக நீங்கள் மதுரையை அரசியலுக்கு அப்பாற்பட்டு சமுதாய தலைவர்களுடைய நிலைப்பாடுகளுக்கு அப்பாற்பட்டு சமுதாயம் என்கின்ற உணர்வோடு, அந்த சமுதாய உணர்வையும் தாண்டி அவர் சமுதாய தலைவர் இல்லை, அவர் ஒரு தேசிய தலைவர், அவர் ஒட்டுமொத்த மக்களுக்காக போராடிய தலைவர், ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்காக நாலாயிரம் நாட்களை வாழ்ந்த இருபதாயிரம் நாட்களில் நாலாயிரம் நாட்களை சிறையிலே கழி கழித்த ஒரு தியாகி, ஒரு தேசப்பற்றாளர். அவருடைய பெயர் மதுரை விமான நிலையத்திற்கு சூட்டப்படுவது மட்டும்தான் மரியாதைக்குரியது, மகத்துவமானது, வரலாற்று சிறப்பு மிக்கது என்பதை உணர்ந்து உணர்வோடு புறப்படுங்கள். ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். நன்றி.
நன்றிண்ணே. உங்களது உங்களது இடைவிடாத பணிகளுக்கு மத்தியில் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி பேட்டியளித்தமைக்கு ரொம்ப நன்றிண்ணே. சமூக மாற்றத்தையும் சமூக நல்லிணக்கத்தையும் கருத்தில் கொண்டு தேசிய தலைவர் தெய்வீக திருமணார் திருமகனார் பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவரின் வழியில் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்களை கொண்டு எங்கேயும் எப்போதும் செய்திகளை உடனுக்குடன் பெற தேவர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நன்றி.